எது சரியான விடை? கேள்விகளுக்கு கீழே மூன்று பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் சரியான பதில் எது? கேள்வி ஒன்று, யார் முதலாவது ஏற்படுத்தப்பட்ட பிரதான ஆசாரியன்? ஏ மோசே, பி லேவி, சி ஆரோன். சரியான விடை சி ஆரோன். கேள்வி இரண்டு, எந்த கோத்திரம் மாத்திரம் எண்ணப்படவில்லை? ஏ யூதா, பி தான், சி லேவி. சரியான விடை சி லேவி. கேள்வி மூன்று, ஆரோனுக்கு பிறகு பிரதான ஆசாரிய பட்டத்தை பெற்ற மனிதன் யார்? ஏ மோசே, பி எலெயாசார், சி இத்தமார். சரியான விடை பி எலியாசார். கேள்வி நான்கு, இஸ்ரவேலர்களை சபிக்கும்படி பிலேயாமை அழைத்த ராஜா யார்? ஏ பார்வோன், பி ஆக்கிஷ், சி பாலாக். சரியான விடை சி பாலாக். கேள்வி ஐந்து, மோசேயின் ஊழியத்தை செய்வதற்கு கர்த்தர் எந்த மனிதனை தெரிந்து கொண்டார்? ஏ காலேப், பி யோசுவா, சி இத்தமார். சரியான விடை பி யோசுவா. கேள்வி ஆறு, மோசே மரித்த இடத்தின் பெயர் என்ன? A Moab, B Ammon, C Syria. சரியான விடை ஏ மோவாப். கேள்வி ஏழு, யோர்தானை கடந்த பிறகு இஸ்ரவேல் மக்கள் ஆசரித்த பண்டிகை எது? ஏ பெந்தகோஸ்தே பண்டிகை, பி பூரி பண்டிகை, சி பஸ்கா பண்டிகை. சரியான விடை சி பஸ்கா பண்டிகை. கேள்வி எட்டு, இஸ்ரவேல் மக்களால் ஜெயிக்கப்பட்ட அடுத்த பட்டணம் எது? A Gilgal, B Ai, C Gibeon. சரியான விடை பி ஆயி. கேள்வி ஒன்பது, மனோவாவின் குமாரன் யார்? A Samuel, B Samson, C Eli.
சரியான விடை பி சிம்சோன். கேள்வி பத்து. ஏலியினுடைய குமாரருடைய பெயர்கள் என்ன? A Nadab Abiud, B Joel Abijah, C Hophni Phinehas. சரியான விடை சி ஒப்பனி பினெகாஸ். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், ரூபன் யார் என்று. மிகவும் சுலபமான கேள்வி, கண்டுபிடித்தீர்கள். இருப்பிடமும் சொல்லி சொன்னீங்க. கர்த்தர் அதற்கேற்ற பலனை நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாராக. ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார், இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பேரிட்டாள். லேயாளுக்கும் யாக்கோப்புக்கும் பிறந்த மகன்தான் ரூபன் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேலின் முதல் மகன்தான் இந்த ரூபன் என்று பார்க்கிறோம். இந்த ரூபனுடைய ப்ளஸ், அது நல்ல குணம் என்ன என்று பார்த்தா, அந்த யோசேப்பை அவங்க சகோதரர்களெல்லாம் சேர்ந்து குழியில் போடும்போது அது ரூபனுக்கு தெரிஞ்சு அவன் என்ன பண்ணுறான்னா, ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனிடத்திற்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாய் அவர்களை நோக்கி, அவனை கொல்ல வேண்டாம், நீங்கள் இந்த இரத்தம் சிந்தலாகாது, நீங்கள் அவன் மேல் கை வையாமல் அவனை வனாந்தரத்தில் உள்ள இந்த குழியிலே போட்டு விடுங்கள் என்று சொல்லி இவ்விதமாய் ரூபன் அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்தான் என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். ரூபனுக்கு இருந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, தன் சகோதரனை கொல்லாதபடிக்கு அவர்கள் கையிலிருந்து தப்புவித்ததை பார்க்கிறோம். அவனுடைய மைனஸ் என்ன என்று பார்த்தால், இஸ்ரவேலுக்கு முதல் மகன் ரூபனா இருந்தாலும் அவன் மூத்த மகன் என்று சிறப்பு, அதாவது உரிமைகளை அவன் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அவன் இழந்து போனான். அந்த இழந்து போகிறதற்கு காரணம் என்னவென்றால், அதே ஆதியாக புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் அந்த தேசத்தில் தங்கி குடியிருக்கும்போது ரூபன் போய் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டி ஆகிய பில்காலோடு சயனித்தான். அதை இஸ்ரவேல் கேள்விப்பட்டான். அப்போது இந்த புத்திர சுகாரத்தை அவன் இழந்து போகிறதுக்கு காரணம் என்னவென்றால், தன் தகப்பனுடைய மறுமனை ஆட்டியோட தவறான உறவு கொண்டபடியால் அந்த ஸ்லாக்கியத்தை அவன் இழந்து போனதை நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். ஆகவே தான் இ- இஸ்ரவேல் ஆசீர்வதிக்கும் போது கூட யாக்கோபு தன் பிள்ளைகளெல்லாம் அழைத்து ஆசீர்வதிக்கும் போது ரூபன் பற்றி இப்படி சொல்லுகிறான். ரூபனே, நீ என் சேஷ்ட புத்திரன், நீ என் சத்துவமும் என் முதற் பலனுமானவன், நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமானவன் அப்படி என்று சொல்லி அவனை ஆசீர்வதிக்கிறான். அடுத்ததாக அவன் என்ன சொல்லி ஆசீர்வதி என்ன சொல்லுகிறான் என்றால், தண்ணீரை போல தளம்பினவனே, நீ மேன்மை அடை மாட்டாய், உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினாய், நீ அதை தீட்டுப்படுத்தினாய், என் படுக்கையின் மேல் ஏறினானே. அப்போ அந்த ரூபன் முதல் பிறந்த மகனா இருந்தாலும் தன் தகப்பனுடைய மஞ்சத்தை ஏறினபடியால் அவனுடைய அந்த சிறப்பு உரிமைகளை இழந்து போய் அது வந்து யோசேப்புடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டதாய் நம் வேதத்துல பார்க்கிறோம். உங்களுக்கான கேள்வி, மனைவிக்கு மாளிகை கட்டின ராஜா யார்?